ஒய்ஃபை தான் பாராட்டுங்களேன். அவர் இப்படி பார்க்கறாரு, பாராட்டிட்டு அப்புறம் யார் அனுபவிக்கிறது? இருக்கிற எல்லா சர்வீஸும் நின்னு போகுமே. அவன் இங்க வச்சிருக்கணுமா அங்க வச்சாதான். கொஞ்சம் ரசனை. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன். நல்லா இருந்தா சொல்ல மாட்டோமா? சொல்லித்தான் பாருங்களேன். நல்லா இல்லாததும் நல்லா ஆயிடும். அவள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஏங்குகிறாள், அவர் சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன் பெண்களே, புருஷன் எது வாங்கிட்டு வந்தாலும் கம்முன்னு ஓகே சொல்லிடுங்க. அதுல கரெக்ஷன் சொன்னீங்கன்னா அடுத்த வாட்டி அந்த ஆள் வாங்கிட்டு வர மாட்டான். வாங்கிட்டு வரதே பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா கூட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுங்க. மெதுவா தான் பாத்துக்கணும். நிறைய பேருக்கு தெரியாது, என்னன்னே தெரியாது. பல பெண்கள் அடி வாங்குவாங்க, நான் பார்த்திருக்கேன். அடி வாங்காம இருக்கிறதுக்கு ஒரு உத்தி சொல்லி தரவா? ஒரு அம்மா சொல்லிச்சிங்க, 65 வயசு ஆகுது எனக்கு, இந்த அம்மா பாட்டுக்கு இவ்வளவு பேசுது, புருஷங்கிட்ட அடி வாங்காம இருக்கிறது எப்படின்னு சொல்ல சொல்லு. அவன் சொல்லிச்சுங்க கிருஷ்ணகிரியில ஒரு அம்மா. சொல்றேன் பாருங்க, கணவன் இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு கணவன் உள்ள வந்தாரு, நான் இப்படிதான் பேசுவேன், பேசுறதெல்லாம் ஆண்களுக்கு மாதிரி இருக்கும், ஆனா பெண்களுக்காக தான் பேசுவேன். உள்ள வரார் வேகமா, ஏய் அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள கதவை திறடினா அவன் கதவை திறந்துருச்சு அந்த அம்மா. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஃபேனை போடு, ஃபேனை போடு. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள டிவியை போடுறீ, டிவியை போட்டு. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள காஃபியை கொண்டு வாடி, அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஷூவை கட்டிடின உடனே அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. என்னய்யா என்ன, அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஃபேனை போடு, காஃபி கொண்டு வா, டிவியை ஷூ வேற கட்டுமா உனக்கு, தொலைச்சிருவான் தொலைச்சின்னு உடனே சைலண்டா அவன் சொன்னானோ, ஐயோ அது ஆரம்பிச்சிருச்சின்னு. என் ஆயுதங்களை நீயே முடிவு செய்கிறாய். குடும்பத்தோட ரசனையோட இருக்க பழகுங்க, சரியா? மூணாவது.